வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chandrayaan-3 சார்ந்து மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Chandrayaan-3 mission, இந்த மிஷன் ஆரம்பிச்சதுல நம்ம அப்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க மிக முக்கியமான ஒரு நாள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி. அப்பேற்பட்ட நாளை இப்போ கடந்து வந்திருக்கோமா? அந்த நாளில் என்ன நடந்துச்சு அதை பற்றி நம்ம பெருசாக தெரிஞ்சுக்காம இருக்கோம். அதை பற்றி இப்போ மக்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னா, LOIன்னு சொல்லுவாங்க, லூனா ஆர்பிட் இன்சர்ஷன். அதாவது நம்மளோட விண்கலம் இருக்குல்ல, அந்த லேண்டர் அண்ட் ரோவர் இருக்கிற அந்த chandrayaan-3 விண்கலம், அது எர்த் பவுண்ட் மேன்யூவர், அதாவது இந்த பூமியை சுற்றி தான் 5 சுற்றுகளா இந்த நீள்வட்ட பாதையில சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த 5 சுற்றுகளை முடிச்ச பிற்பாடு நம்ம விண்கலம் நிலவை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட அந்த பயணம் இருக்குல்லங்க, அது ஆரம்பிச்சு நிலவோட நீள்வட்ட பாதை இருக்கு பார்த்தீங்களா, இந்த லூனார் ஆர்பிட்னு சொல்லுவோம். அதுல நம்ம விண்கலம் பிளேஸ் ஆகணும் கரெக்டா. அதுக்கப்புறம் தான் திரும்ப இங்க ஒரு ரவுண்ட் அதே போல வர முடியும். அப்பேற்பட்ட அந்த பிளேஸ் ஆகிற விஷயம் இருக்குல்ல, அது நடந்து முடிஞ்சிருக்கிறதா கடந்த 5ஆம் தேதி. நம்ம விஞ்ஞானிகளை சும்மா சொல்லக்கூடாதுங்க, நினைச்சதை பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. எஸ், அந்த LOIல நாம ஜெயிச்சிட்டோம். இந்த ஒரு பிரம்மாண்ட சாதனை இருக்குல்ல, ஏன்னா நிலவதுக்கு அப்புறம் சுத்தி வரணும், அந்த நீள்வட்ட பாதையில கரெக்டா நிலைநிறுத்தி அதுக்கப்புறம் தான் அந்த சுத்துற வேலையை ஆரம்பிக்கும். அந்த நிலைநிறுத்தம் தான் பெரிய டாஸ்க்கு. அதை நாம இப்ப செஞ்சு முடிச்சிருக்கோம்ல. இந்த வெற்றி உரித்தான அடுத்த செகண்டு நம்ம ISRO ஒரு ட்வீட்டை போட்டாங்க. அதில் என்ன தெரியுமா அவங்க சொல்லியிருந்தாங்க? This is Chandrayaan-3, I am feeling lunar gravity. வேற லெவலில் லூனாரோட அந்த ஈர்ப்பு இருக்குல்லங்க, நிலவோட ஈர்ப்பு, மேற்புற ஈர்ப்பு, இது என்னால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்ட்டு chandrayaan-3 பேசினா அப்படி இருக்கும். இதை தான் ISRO ட்வீட்டாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் படிக்கிறப்ப எனக்கு அந்தளவு கூஸ் பம்பு. பா, இந்தியர்கள் தலைநிமுறை இன்னொரு நாள் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த MBMன்னு சொல்லுவாங்க, அதாவது moon பவுண்ட் மேன்யூவர் அப்படின்னு அர்த்தம். இந்த பூமியை விண்கலத்துக்கு முன்னாடி நீள்வட்ட பாதையில சுத்தி சுத்தி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போச்சுல, இது இந்த நிலவு சார்ந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ நடக்கும். அதாவது பூமியை நம்ம விண்கலம் சுத்தி வந்துட்டு இருந்த போது ஒரு ஒரு சுற்றுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணும். அதோட இந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, பூமியிலேருந்து இருக்கிற டிஸ்டன்ஸ், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகும். இதே நிலவுல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விண்கலம் பிளேஸ் ஆகிருக்கிறதே லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ்ல தான். அந்த டிஸ்டன்ஸ் அப்படியே குறைச்சிக்கிட்டே வரும். It means நிலவை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்துட்டே இருக்கும். இதுக்கு ஒட்டு மொத்தமாக 4 சுற்று நடக்குங்க. பூமியில இது 5 சுற்றா நடந்துச்சு, நிலவுல இது 4 சுற்றா நடக்க போகுது. கரெக்டா லூனார்ல இருந்து 100 கிலோமீட்டர் மேற்பரப்ப நம்ம விண்கலம் அடைஞ்சதுமே லேண்டிங் ப்ரொசீஜர் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கும். நேத்துக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லூனாரோட பவுண்ட் மேனுவர் இருக்கு பார்த்தீங்களா, இது ஆரம்பிச்சது 18,074 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பாங்க. அந்த ப்ராசஸ் நேற்றுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலயும் நாம வெற்றி பெற்றிருக்கோம். இதுதான் இப்ப இந்தியர்களுக்கு வரப்பிரசாதமான ஒரு நல்ல செய்தியே.
இப்போ இருக்க ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணுக்கும் நம்ம விண்கலத்துக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 170 கிலோமீட்டர் இன்டூ 4313 கிலோமீட்டர். குழம்பாதீங்க, பூமியிலிருந்து நம்ம விண்கலத்தோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான அந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது 170 கிலோமீட்டர். நிலவிலிருந்து நம்ம chandrayaan-3 விண்கலத்துக்கு இடைப்பட்ட அதிகபட்ச தொலைவு டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4313 கிலோமீட்டர். ஆக்சுவலாக இதைத்தான் 100 கிலோமீட்டர் வரைக்கும் குறைக்க ட்ரை பண்ணுவாங்க அந்த 4 கட்ட சுற்றுகள் முடிஞ்ச பிற்பாடு. அப்படி 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்ததுக்கு அப்புறம் it means நிலவு எங்க இருக்குன்னா மேற்பரப்பு அங்கிருந்து 100 கிலோமீட்டர் மேலே இருக்கணும் டிஸ்டன்ஸ். அப்படி வந்த பிற்பாடு தான் லேண்டிங் ப்ரொசீஜரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விண்கலத்துக்கும் நிலவுக்கும் இடையில இருக்க தூரம் 4313 கிலோமீட்டர். அடுத்த moon பவுண்ட் மேனுவர் இருக்குல்ல, இது வர்ற 9ஆம் தேதி நடக்க போகுதுங்க. கரெக்டாக பிற்பகல் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள இது நடந்து முடிய போகுது. பார்க்கலாம், அதுலேயும் வெற்றி கிடைக்கும் தான் நான் நம்புறேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரைட்டு, இதில் ஒரு மிகப்பெரிய அப்டேட் என்ன தெரியுமா? நம்ம chandrayaan-3 விண்கலம் மொத முறையாக நிலவோட காட்சியை நமக்கு அனுப்பியிருக்கு. இதை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டும் இருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. நாசா வெளியிட்டதை பற்றி நம்ம பார்க்க போகிறது கிடையாது, நம்ம ப்ராடக்ட் வெளியிட்டிருக்க ஒரு விஷயம். ISRO விஞ்ஞானிகள் தலை சிறந்த விஞ்ஞானிகள் உலகத்திலேயே மாற்று கருத்தில்லாம ஒத்துக்கலாம். ஏன்னா பல்லாயிரம் கோடி பணத்தை இறைச்சி ஒரு மிஷனை சாத்தியப்படுத்துறதுக்கும் சில நூற்றுக்கணக்கான கோடிகளை மட்டுமே இறைச்சி ஒரு ப்ராஜெக்ட்ல ஜெயிக்கிறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கு. ரெண்டாவது கேட்டகரி இருக்குல்ல, அதுதான் நாம. அப்பேற்பட்ட இந்த மிஷன்ல அடுத்த முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா வர்ற 17ஆம் தேதி. ஏன்னா அப்போதான் இந்த எல்எம்னு சொல்லுவாங்க லேண்டிங் மாடியூல், இதுல இருந்து பிஎம்னு சொல்லுவாங்க ப்ரொபல்ஷன் மாடியூல், இது தனியாக பிரிஞ்சிரும். இதை தொடர்ந்து மிக முக்கியமான நாளான 23ஆம் தேதி நிலவுல நம்ம விண்கலம் தரை இறங்க முயற்சி பண்ணும். ஹார்ட்லி ஒரு 15 நிமிஷம் தான், அதுக்குள்ளே தெரிஞ்சிடும் இந்த மிஷன் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல், எந்த அளவுக்கு அதை நான் சொல்ல விரும்பல, சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பரை இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கரெக்டாக நடக்க போகிறது பார்த்தீங்கன்னா வர 23ஆம் தேதி சாயங்காலம் 5:47 மணி அளவில். நம்ம இந்த அளவுக்கு குறைவான பட்ஜெட்டில் இப்போ ஏற்பட்ட சாதனை நிகழ்த்தி உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்சுட்டு இருக்கோம்ல, இந்த நேரத்தில் இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமான முக்கியமான சில விஷயங்களையும் அது கூடவே நம்ம விஞ்ஞானிகள் இருக்காங்களே இவங்களை பத்தி இந்திய மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களோட அட்வைசரா இருந்த திரு பொன்ராஜ் அவர்கள் சொல்ல இப்ப நீங்களே கேளுங்க. இப்போ 1969லயே அப்போலோ 11 மிஷன் மூலமா மனுஷங்களையே அமெரிக்கா நிலவுக்கு அமிச்சிட்டாங்க. ஆனா இந்தியா ஒரு லேண்டரை பர்ஃபெக்டா லேண்ட் பண்ண முடியல இந்தியாவில் இப்போ வரைக்கும் 3ல 2023 வரைக்கும் சாபக்கேடு தொடர்ந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ கஷ்டப்படுற ஒரு நாட்டில் இது தேவையா? இது போல நீங்க காசை வாரி இறைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க ஐயா. உங்களோட விளக்கம் ஐயா அதுக்கு?
இது எல்லாருக்கும் ஈஸியாக கேள்வி கேட்பது என்பது ஈஸி, ஆனால் அதுக்கு பதிலை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் அந்த கேள்வியை அதாவது விஞ்ஞானிகள் அவங்க கொடுக்கக்கூடிய 1/10 ஆஃப் the budget காஸ்ட்டில் okay அவங்க வந்து ராக்கெட்டை விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க, மிசைலை கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து ஏவுறாங்க, ஓகே அட்டாமிக் வெப்பன் ஸ்டேட்டாக இந்தியாவை மாற்றுகிறார்கள். இதெல்லாம் வந்து விஞ்ஞானிகள் வந்து கொடுக்கப்பட்ட பட்ஜெட்டில் அதில் 1/10 of the cost, world பண்ணக்கூடிய 1/10 ஆஃப் the காஸ்ட்டில் இந்த சாதனை படைத்து இந்தியாவை பெருமைக்கு உள்ளாக்குகிறார்கள். ஓகே, ஆனால் அரசியல்வாதிகள் மக்களது வரிப்பணத்தை வாங்கி ஒழுங்காக சாக்கடை கட்டலைன்னா சயின்டிஸ்ட் எப்படி குறை சொல்லுவீங்க?
கரெக்டு.
சரிங்களா? மக்கள் வரி பணம் கட்டுறாங்க, வரிக்கு மேலே வரி போடுறீங்க, எல்லாத்துக்கும் வரி, அனைத்திற்கும் வரி, சத்தா சுடுகாட்டுக்கு மட்டும்தான் வரி இல்லை, அத்தனைக்கும் வரி போட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடித்து மக்களுக்கான சேவையை ஒழுங்காக கொடுக்காதவங்களுக்கும் கொடுத்த கொஞ்ச பணத்தில் ராக்கெட்டை விண்ணுக்கு அனுப்புகிறவங்களையும் மிசைல்ஸை கண்டமிட்டு கண்டம் பாய்ந்து தாக்கி நம்ம நாட்டை பாதுகாப்பை பலப்படுத்துகிறவங்க விஞ்ஞானிகளை குறை சொல்லக்கூடியவர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்போ இவர்கள் அறிவாளிகள் என்று சொல்வதா, அதற்கு எதிர்மறையாக சொல்வதா? சரியா? அப்போ அவர்களுக்கு புரியாமல் பேசுகிறார்கள் என்று தான் நம்ம எடுத்துக்கணும். அவர்களை பொறுத்த வரைக்கும் இது புரிந்தால் பேச மாட்டார்கள்.
பேச மாட்டாங்க.
ஆமாம். அப்போ கொடுத்த காஸ்ட்டில் நீங்கள் 1/10. அப்போ இன்றைக்கி உலகம் முழுக்க விஞ்ஞானம் வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் ஒரு அறிவார்ந்த நாடாக ஒரு நாடு மாறணும்னா அதுக்கு அடிப்படை வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், ஆராய்ச்சியும் அதற்கான வளர்ச்சியும், இனோவேஷன். அப்போ புது கண்டுபிடிப்புகள். இப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், இனோவேஷன். இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மூலமாக இனோவேஷன், இனோவேஷன் மூலமாக பிறக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸு, அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உலக மார்க்கெட்டுக்கு போகணும். இது இந்த சைக்கிள் தொடர்ந்தால் இந்த நாடினுடைய வளம் கூடும்.
கூடும்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தான் ஆராய்ச்சிக்கு வந்து ஒவ்வொரு வளர்ந்த நாடுகளும், அமெரிக்கா, சைனா, ஜப்பான், ஜெர்மனி, அப்புறம் பிரிட்டன் போன்ற வளர்ந்த நாடுகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் ஜிடிபியில் 3% மேலே, 3% மேலே ஆராய்ச்சிக்கு செலவிடுறாங்க, இனோவேஷனுக்கு செலவிடுறாங்க. சரியா? இன்றைக்கி அமெரிக்கா வந்து 3 லட்சம் பேட்டன் ஃபைல் பண்ணுறான். ரஷ்யா இது சைனா வந்து 6 லட்சம் பேட்டன் ஃபைல் பண்ணுறான். இந்தியா இன்றைக்கி 30,000 பேட்டன் தான் ஃபைல் பண்ணுறோம். நம்மளுடைய இந்தியாவுடைய ஜிடிபியில் அப்துல் கலாம் வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகளில் அப்துல் கலாம் வலியுறுத்தி வந்தது 3% ஆஃப் the ஜிடிபியை நீங்கள் ஆராய்ச்சிக்கு ஒதுக்குங்கன்னு அனைத்து சயின்ஸ் காங்கிரஸ்லையும் பேசியிருக்காரு.
இப்போ வரைக்கும்
இன்னைக்கு வரைக்கும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இந்தியா வந்து ஆராய்ச்சிக்கும் இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கும் ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோ தெரியுமா? 0.45%.
1% கூட
1% கூட கிடையாது, 0.5% கூட கிடையாது. அந்த 0.5% கூட இல்லாமல் இருக்கும் பொழுது தான் அதில் ISRO அதில் எவ்வளோ அலாட்மெண்ட் ஆயிருக்கும், அந்த அலாட்மெண்ட்டை வச்சு இன்னைக்கு நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டிருந்த முதல் நாடு இந்தியா. ஓகே, மங்கள்யானுக்கு மார்ஸுக்கு செவ்வாய் கிரகத்திற்கு மங்கள்யானை அனுப்பி வெற்றி பெற்ற முதல் முயற்சியில் வெற்றி பெற்ற முதல் நாடு இந்தியா. ஓகே, முதல் முயற்சியில் வெற்றி பெற்ற முதல் நாடு இந்தியா. இன்னைக்கு ஒட்டுமொத்த நூற்றுக்கணக்கான நாடுகள் மத்தியில் 8 நாடுகள் தான் விண்ணை இழந்த நாடுகள். அந்த 8 நாடுகளில் நான்காவது நாடாக விண்ணில் தரையிறங்க போகக்கூடிய இது நம்ம நிலாவில் தரையிறங்க போகக்கூடிய நான்காவது நாடு இந்தியா.
இந்தியா. ஓகே, இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இப்போ சந்திராயன் செகண்ட் மிஷன் நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட நிலவுல இருந்து 2.1 கிலோமீட்டர் ரேஞ்சில் நம்ம அந்த பெரிய சாதனை மிஸ் பண்ணோம். அதை பார்ஷியலி ஃபெயிலியர்னு சொல்றதை விட ஒரு இந்தியனா பார்ஷியலி சக்சஸ்ன்னு சொல்ல ஆசைப்படுறேன். இந்த வாட்டியும் yes thank you sir.
Correct, you are correct, absolutely correct.
இந்த வாட்டி நம்ம லேண்டர் அனுப்புகிறோம் சார். அனுப்புறப்ப அது அந்த நிலாவோட வட்டப்பாதையில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதோட டிஸ்டன்ஸ் அப்படியே ஷார்ட் பண்ணி ஒரு 100 கிலோமீட்டர் ரேஞ்சில் வர்றப்ப ஃபுல்லாக இறங்க போகுது சார். தர கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் தான் அதிகபட்சமே. அதுக்குள்ளே முடிவாயிடும் அந்த ப்ராஜெக்ட் வெற்றியா தோல்வியான்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன கணிக்கிறீங்க? இந்த வாட்டி அந்த ஒரு வாட்டி தவறுன துண்டு இந்த வாட்டி தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை சக்ஸஸ் பண்ணிடுவோமா?
இந்த வட்டம் என்னென்னா 4 ரொட்டார் ராக்கெட்டு தான் பொருத்திருக்காங்க. போன வட்டம் 5 இருந்தது, இந்த வட்டம் 4 ஆக்கியிருக்காங்க. அந்த 4 ரொட்டார் ராக்கெட்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணி 2 தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டுலேயே வந்து பேலன்ஸ் பண்ணி ஸ்லோ, அதாவது வந்து என்னென்னா ஸ்லோவாக லேண்ட் பண்ணக்கூடியது. ஓகே, அப்போ ஸ்லோவாக லேண்ட் பண்ணும், ஸ்லோவாக அந்த தரை இருக்கும். தரை இருக்கும் போதே வந்து அதுக்கு கைடட் லேசர் சென்சார் இருக்குது. அதில் அந்த லேசர் சென்சார் என்ன பண்ணும், கிரவுண்ட் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, கிரவுண்டுடைய கிரேட்டர் இருக்கா, இல்லை வந்து பள்ளம் இருக்கா, மேடு இருக்கா, டஸ்ட் இருக்கா. லாஸ்ட் டைம் வந்து நம்மளுக்கு டஸ்ட் கிளம்பி சென்சாரை வந்து செயலிழக்க வைத்து அந்த சென்சார் செயலிழந்ததின் காரணமாக நம்மளுக்கு சிக்னல் தெரியாமல் சிக்னல் அது கரெக்டாக டிசைட் பண்ணுறதுக்குள்ளே வந்து லேண்ட் ஆயிடுச்சு. இப்போ லேண்ட் ஆகும் பொழுது அது நிலை தடுமாறி கீழே விழுந்துருச்சு. அப்போ இப்படிப்பட்ட அன்ஃபோர்சின் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி தான் இந்த வட்டம் வந்து அதனுடைய ஐஸ் அண்ட் இயர்ஸை மாற்றிருக்காங்க. அதாவது கேமராவையும் சென்சாரையும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எல்லா கண்டிஷனையும் கிரவுண்ட் பண்ணுறதுக்காக வந்து எல்லாத்தையும் கண்டிஷனையும் அனலைஸ் பண்ணுறதுக்காக அதை ப்ராப்பராக வந்து 100 metre elliptical 30 kilometre to 100 kilometre elliptical ஆர்பிட்டில் சுற்றி லாஸ்ட்டில் சுற்றி அதுக்கப்புறம் வந்து அதை தரையிறக்கக்கூடிய ஸ்மூத் லேண்டிங். அப்போ அந்த ஸ்மூத் லேண்டிங்க்கான சாக் அப்சர்வரோட ப்ராப்பர் சாக் அப்சர்வரோட 4 என்ஜின்ஸ் இருக்குது. அப்போ 4 என்ஜினில் 2 என்ஜின் ஒர்க் பண்ணும். ஏதாவது ஒரு காரணத்தில் ஒர்க் பண்ணால் கூட இன்னும் 2 என்ஜின் ஃபயர் பண்ணிடுவாங்க.
ஓ, உஷாராகவே இருக்கும் நம்ம இந்த வாட்டி.
ஆமாம், ரெடியாக தான் இருக்கும். அப்போ அந்த 2 என்ஜினையும் ஃபயர் பண்ணிக்குவாங்க. இதுக்கு அடுத்து வந்து தரையில் இருக்கக்கூடிய பாறைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு லேசர் பிரேக் டவுன் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பி ஒன்று இருக்குது. இப்போ லேசர் கைடடு பிரேக் டவுன் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பின்னு ஒரு எக்யூப்மெண்ட் வச்சுருக்காங்க. அது வந்து இறங்கின பிறகு, தரை விட்டு இறங்கின பிறகு பாறைகளை உடைக்கக்கூடிய வல்லமை பெற்றது. ஸோ இப்போ இத்தனை சேஃப்டி மெக்கானிசம் கிட்டத்தட்ட more than 17 safety mechanism improve பண்ணியிருக்காங்க. அப்போ கீழே கிரவுண்ட் கண்டிஷனை அனலைஸ் பண்ணக்கூடிய அல்காரிதம், அப்போ அந்த அல்காரிதத்தை வந்து டியூக் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல்வேறு பல்வேறு ஐட்ரேஷன்ஸை செக் பண்ணி டேட்டா கீழே என்ன கிரவுண்ட் கண்டிஷன் இருக்குது என்பதை டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கைடன்ஸ் கொடுத்து அந்த கைடன்ஸ் படி ப்ராப்பராக இறங்கணும். சப்போஸ் அங்கனக்குள்ளே ஏதாவது அப்டக்கல் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் இறக்கக்கூடிய ப்ரொபல்ஷன் சிஸ்டத்துக்கு கண்ட்ரோல்லாம் செக் பண்ணி, இப்போ ப்ரொபல்ஷன் சிஸ்டம் தான் வந்து இப்போ 170 கிலோமீட்டரில் கொண்டு போய் நம்ம GSLV Mark 3 விட்டுருச்சு.
ஓகே,
அங்கேருந்து அதை கொண்டு போகிறது ப்ரொபல்ஷன் சிஸ்டம் தான். அந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம் தான் வந்து டிரான்ஸ் லூனார் ஆர்பிட்டில் கொண்டு போய் சேர்த்து திரும்பி லூனார் ஆர்பிட்டுக்கு அதை ஆர்பிட்டல் லெவலுக்கு கொண்டு வந்து அந்த லெவலுக்கு கொண்டு வந்து அப்புறம் ஸ்மூத் லேண்டிங்க்கு கொண்டு போகுது.
இந்த புஷ் புல் காம்பினேஷன்ல அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கு. ஓகே,
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலை அது கிரியேட் பண்ணியிருக்கு. அப்போ லூப் விடலை, எல்லா ஆப்ஷன்ஸையும் அவங்க செக் பண்ணி தான் இது எல்லாமே சிமுலேட் பண்ணி கிரவுண்டில் வந்து ரியலிஸ்டிக் கிரவுண்டில் சிமுலேட் பண்ணாங்க.
எங்கேயுமே நம்ம லூப்பு விடலை.
சிமுலேட் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணி இது என்ன கண்டிஷன்ஸ்லேயும் அது இறங்கக்கூடிய வல்லமை பெற்றதாக அதை உருவாக்கியிருக்காங்க. அதனால் வந்து இது வெற்றி பெறும் என்று தான் நம்புகிறேன். இதுக்கு மேலே வந்து அது கண்டிப்பாக அது கிரவுண்ட் கண்டிஷனை பொறுத்து கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் இந்த வட்டம்.
ஜெயிப்போம். சூப்பர் சார், எனக்கு அதே நம்பிக்கை தான் சார். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஏன்பா இந்த நாட்டுக்கு எதுக்கு இந்த ராக்கெட் விடுற வேலைலாம், இருக்கிற டெவலப் பண்ணால் போதுமே, உலக நாடுகள் அதெல்லாம் பார்த்து விடுற ராக்கெட்டு விண்வெளி ஆய்வெல்லாம் நமக்கு எதுக்குன்றாங்க. இப்பயே நம்ம இதை நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நெகட்டிவா போக போக இன்னும் கேவலமாக தான் நினச்சிக்கிட்டே இருப்போம். இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு இருப்போம். காம்படிஷன் இறங்கணும் உள்ள. நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ முதல்ல சண்டை செய்யணும். அதான் இப்போ ISRO விஞ்ஞானிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம இந்த குறைவான பட்ஜெட்டில் நிகழ்த்துற இந்த சாதனையை வேற எந்த நாடாலையும் சாத்தியப்படுத்தவே முடியாது. ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணலாம். அப்பேற்பட்ட ஒரு திறமை வாய்ந்த நம்ம விஞ்ஞானிகள், புத்தி கூர்மையில மிகுந்த நம்ம விஞ்ஞானிகள் இப்பேற்பட்ட ப்ராஜெக்டை முன்னெடுத்துட்டு போறது இந்தியர்கள் எல்லாருக்கும் பெருமை தான். இதை கூட சில பேர் ஏளனமா பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல, மக்கள் நீங்களே பதில் சொல்லலாம். இந்த chandrayaan-3 மிஷின்ல நமக்கு இப்ப கிடைச்சிருக்க வெற்றி இருக்குல்ல, இதை மக்கள் எப்படி பாக்குறீங்க? இதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.